Hi friends, welcome to Sarah Ann Aari Designer. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஃபுல் கிட்டுக்கான வீடியோ. அதாவது ஃபுல் கிட்டு வந்து நான் என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறேன் நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டிருந்தீங்க, என்னென்ன மெட்டீரியல் மேம் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்படி கிளாஸ், நான் வந்து கிளாஸும் எடுத்துகிட்ருக்கேன், ப்ரூச்சஸ் கிளாஸஸ்ஸு ஆன்லைனில். என்னோடய கிளாஸுக்கு வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு நான் என்னென்ன ப்ரொவைட் பண்ணுவேனோ இந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த கிட்டுக்கான ரேட்டு. இந்த ரேட்டு நிறைய பேர் கேட்குறீங்க, ப்ளஸ் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, ஆனால் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கன்னு சொன்னால் நிறைய பேர் பண்ண மாட்டேன்றீங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நான் கிளாஸுக்கு என்னென்ன கொடுப்பேனோ அதே சேம் தான். ஸோ வந்து ஃபஸ்ட்டு பாப்ளின் கிளாத்து கொடுத்தேன். பாப்ளின் கிளாத் தான் நம்ம வந்து எக்ஸசைஸ் ஃபுல்லாக ஒர்க் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாட்டின் கிளாத்து, இது ரெண்டுமே வந்து நெட்டு கிளாத்து, இது ஆர்கான்சா கிளாத்து, அப்புறம் வந்து சாட்டின், அதாவது சில்க் காட்டன், சில்க் காட்டனில் இது ஒரு கிளாத்து. உங்களுக்கு வந்து இதுவே வந்து நாலஞ்சு கிளாத் வந்து இந்த அளவுக்கு யாரும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணவே மாட்டாங்க. நான் வந்து கிளாஸுக்கு எப்படி எடுக்கிறேனோ அதே போல் தான் உங்களுக்கும் நான் வந்து கிட்டு கேட்குறவங்களுக்கும் கொடுப்பேன். இது பார்த்திங்கன்னா ஆர்கான்சா ரிப்பனு, சாட்டின் ரிப்பனு. இந்த ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சால்ட்ரின் தேவை. ஸோ சால்ட்ரின் மிஷினும் நான் வந்து இதில் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணிவிடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு போலன், போலனில் பார்த்திங்கன்னா நான் பிங்க் கலர் கொடுக்குறேன். இதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு ஆஃப் தான் கொடுப்பாங்க, நான் ஃபுல் போலனே உங்களுக்கு வைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா மெட்டல் வயர், மெட்டல் வயர்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோல்டு கலரும் சில்வர் கலரும் ரெண்டுலேயுமே பத்து பத்து உங்களுக்கு கொடுத்துருவேன். இது செவன் தௌசண்ட் க்ளூ, இது பேர்ல் லெட்டு பின். இந்த பின் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணும்போது இந்த ஆர்கான்ஸா சாட்டின்லாம் நழுவிட்டே போகும், அதுக்கு வந்து பின் பண்ணிக்கிட்டால் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக இது ஸ்டாக்கிங் கிளாத்து. ஸ்டாக்கிங் கிளாத்லேயே வந்து செவன் டு எயிட் கலர்ஸ் உங்களுக்கு கொடுப்பேன். இதுலேயே வந்து மல்டி கலரும் ஆட் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷெல்ஸு. ஷெல்ஸ்லேயும் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஏழு எட்டு வெரைட்டி இருக்கும். அந்த ஏழு எட்டு வெரைட்டிலையுமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டு அனுப்புவேன். அந்த பிளாக் கலர் பார்த்தீங்கன்னா ரப்பர் பேண்டு. நம்மளோட இந்த கிட்டில் ரப்பர் பேண்டு, ஹேர் பேண்டு, அப்புறம் வந்து ஹேர் கிளிப்பு, இந்த மூணுமே வந்து நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் கொடுக்குற எல்லா மெட்டீரியல்ஸுக்குமே நீங்கள் வந்து ஓவராலாக நீங்கள் அதில் ஒர்க் பண்ண முடியும். அதுக்காக தான் இதில் வந்து இவ்வளோ கிட்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த அளவுக்கு யாருமே வந்து உங்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. இது எப்படி எனக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட வாங்கின அத்தனை கஸ்டமர்ஸுமே இவ்வளோ யாரும் ப்ரொவைட் பண்ணதே கிடையாது, நீங்கள் இவ்வளோ கொடுக்குறீங்க மேம் நீங்கன்னு சொல்லி அவ்வளோ பேர் எனக்கு சொல்லியிருந்தீங்க. என்கிட்ட இது வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ண அத்தனை பேருக்கும் thank you. என்னோடய சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நான் அடுத்து இன்னும் ஒரு ஆஃபர் வந்து உங்களுக்கு நான் அனௌன்ஸ் பண்ண போகிறேன். அது என்னன்றதை உங்களுக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வந்து வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்துட்டு நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த வீடியோ நான் உங்களுக்கு நம்புகிறேன். ஏன்னா இது வரைக்கும் யாரும் உங்களுக்கு அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்படி அப்படி ஒரு ஆஃபர் தான் உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் கிட்டு, ஃபுல் கிட் வந்து thousand five hundred with free shipping உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து இதெல்லாமே வேண்டாம், ஓரளவுக்கு இதெல்லாம் ஓவராலாக நான் வச்சுருக்கேன், எனக்கு செலக்டடாக தான் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறவங்களும் என்னோடய வீடியோஸில் போனீங்கன்னா நான் வந்து ஃபுல் வீடியோ வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதாவது அதில் என்னென்ன வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், விற்கிறேன், அதாவது நான் சேல் பண்ணுறேன் அப்படின்றத நீங்கள் அதில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ அது மட்டும் பர்டிகுலராக என் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்தே நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ஒரு இமேஜையும் உங்களுக்கு வந்து நான் அந்த கிளிப்பில் ஆட் பண்ணுறேன். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நான் வைக்கிறேன் அப்படின்றத நீங்கள் கவுண்ட் பண்ணி பாருங்கள். இது வந்து கிளாஸுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் கிளாஸு முடித்த பிறகும் இந்த கிட்டுலேயே, அதாவது இந்த மெட்டீரியல்ஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் ப்ளவுஸ் கண்டிப்பாக நீங்கள் பண்ண முடியும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஓவரால் இன் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து ஓவரால் நம்ம கவர் பண்ணிட்டோம். இப்போ இந்தியா வரைக்கும், அதாவது பாம்பே வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ஒரு கஸ்டமர் அப்ராட்லேருந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட்டுக்காக உங்களுக்கு thank you. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிட்டில் நான் என்னென்ன கொடுக்குறேன்றது உங்களுக்கு நிறைய பேர் கேட்குறனால தான் இந்த ஃபுல் வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிளாஸுக்கும் வந்து நான் இதே தான் கொடுக்குறேன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ கிளாஸ் வந்து நேராக கற்றுக்கணும், அதாவது ஆன்லைன்லேயே வந்து நான் கிளாஸும் கற்றுக்கிறேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் நான் வந்துட்டு கிளாஸ்க்கான டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இதில் வந்து ஃபீஸ், என்னோடய கிளாஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்லி. இதில் வந்து எல்லாமே உங்களுக்கு இன்க்ளூடட். நான் வந்து லைவ் கிளாஸும் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரீ ரெக்கார்டடும் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து எது கம்ஃபர்டபுளோ நீங்கள் வந்து டைமிங்கும் உங்களுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். ஸோ வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க நான் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நான் ஃபுல்லாக கொடுக்குறேன் அப்படின்றது உங்களுக்கான ஃபுல் வீடியோ தான் இது போட்டிருக்கேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு உங்களுக்கு நம்புகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வேணுமோ அது மட்டும் நீங்கள் தனியாக கூட எங்கிட்ட நீங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நியூ கலெக்ஷனே நான் வந்து உடனே உடனே உங்களுக்கு வந்து வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நான் போட்டிருக்க அந்த என்னோடய வீடியோஸில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ நியூ கலெக்ஷன் வரதையுமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ வந்துட்டு அதுலேயும் உங்களுக்கு வந்து எது வேணுமோ அப்படின்றத எனக்கு வந்து பர்டிகுலராக சொல்லுங்கள். நம்மக்கிட்ட டென் கிராம்லேருந்தே அவைலபிள். இந்த மாதிரி ஃபுல் கிட்டுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். கொஞ்சம் மினிமம்லாம் வாங்குனீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் நீங்கள் போட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.